Hi students, good morning to all. Today we are going to starting in exercise 5.1. ஓகேவா? ஸோ ஃபிஃப்த்து சாப்டரில் நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம்? ஃபிஃப்த்து சம் வரைக்கும் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம சிக்ஸ்த்து சம். ஸோ கண்டினியூஸ் பண்ண போகிறோம். ஓகேவாம்மா? ஸோ அதுக்கு முன்னாடி எயித்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிற ஹோம்ஒர்க்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு என் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அப்போ தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ ஓகேவா, start the class. So sixth one பாருங்கள். ட்ரையாங்கல் PRQ சர்வசமம் ட்ரையாங்கல் QSP ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ட்ரிபிள் ஈக்குவல் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? சர்வசமம் சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த டயக்ராம்ஸ் பார்த்தீங்கன்னாவே உனக்கு தெரியும் என்ன கொடுத்துருக்காங்க. Angle of R and angle of S வந்து 90 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து செங்கோண முக்கோணம் பக்கம் கர்ணம். ஓகேவா? ஸோ அந்த கான்செப்டில் இருக்குது. ஓகேவாம்மா? ஸோ அந்த கான்செப்டில் நம்ம எப்படிம்மா சம் போடலாம்? ட்ரையாங்கிள்ஸ் இதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதிலிருந்து நம்ம என்ன சொல்லியிருக்கலாம்? Angle R equal to angle S equal to 90 degree. ஓகேவா? ஸோ ஆரோட வேல்யூவும் எஸ்ஸோட வேல்யூ 90 டிகிரின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிஆரோட வேல்யூவும் எஸ்கியூவோட வேல்யூ என்னவா இருக்குது? ஈக்குவலாக இருக்குது, 3 சென்டிமீட்டர். ஓகேவா? அதே வந்து செங்கோண முக்கோணத்துக்கு ஆப்போசிட் கோணம் என்னவாமா இருக்கும்? கர்ணமாக இருக்கும். ஓகேவா? நாம் ஜென்ரலாக அந்த டெஃபினிஷன்ஸ் பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், செங்கோண முக்கோணத்துக்கு எதிரே உள்ள கோணம் தான் கர்ணம். ஸோ அதுவும் என்னவா இருக்குது? ரெண்டுத்துக்குமே சேமாக தான் இருக்குது. ஸோ இந்த கான்செப்ட்ல இருந்து செங்கோண முக்கோணம் கர்ணம் பக்கம். ஸோ இந்த கான்செப்டில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ட்ரையாங்கல் PRQ சர்வசமம் ஆஃப் ட்ரையாங்கல் QSR ஈக்குவல்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ புரியுதுங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் போயிடலாமா? So next one seventh sum பாருங்க. கொடுக்கப்பட்ட படத்தில் இருந்து ட்ரையாங்கல் ABC. So இதை நம்ம என்னம்மா சொல்லியிருக்காங்க? வடிவொத்த முக்கோணம். ஓகேவா? ஸோ சிமிலர் ட்ரையாங்கல் DEF. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன கான்செப்ட்? அளவுகள் சமமாக இருக்கும், ஆனால் வடிவங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த கான்செப்ட் படி பார்த்தோம் அப்படின்னா, பார்த்தீங்க அப்படின்னா வடிவங்கள் வந்து அளவுகள் தான் வெவ்வேறவாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது. ஆனால் ஷேப்ஸ் என்னவாக தான் இருக்குது? சேமாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த கான்செப்ட்ல நம்ம என்ன சொல்லிடலாம்? ஏபி டிவைடட் பை இடின்னு சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ இதனுடைய லென்த்தும் இதனுடைய லென்த்தும் நம்ம ஈக்குவல்னு சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ ஈக்குவலன்ஸாக தான் நம்ம என்ன பண்ணுவோம்? டிவைடட் பண்ணுவோம் இந்த கான்செப்டில். ஓகேவா? வடிவத்த முக்கோணங்களை டிவைட் பண்ணுவோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் பாருங்க.
இந்த ஏசியோட வேல்யூவும் இந்த இஎஃபோட வேல்யூஸும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஆங்கிள் பார்க்குறோம். அப்போது ஏன்ற ஆங்கிளும் இன்ற ஆங்கிளும் எப்படிமா இருக்கும்? 50 டிகிரி. ஓகேவா? ஸோ ஆங்கிள்ஸ் வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ angle of A equal to angle of E equal to என்னவா இருக்கும்? 50 டிகிரியாக இருக்கும். So angle B angle D என்னவா இருக்கும்? 65ஆக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த அளவுலேருந்து நம்ம என்ன பண்ணிடலாம்? இது என்ன கோணம்? கோணம் பக்கம் கோணம். ஸோ அந்த கான்செப்டில் என்ன ஆயிருது? முக்கோணம் ஏபிசி வடிவொத்த முக்கோணம் டிஇஎஃப்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ எயித்து சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. கொடுக்கப்பட்ட படத்தில் YH அது வந்து என்னம்மா சொல்லுவாங்க? இணைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த டபுள் லைன்ஸ் போட்டிருக்காங்களே, இது பேர் இணை. டிஇ முக்கோணம் WHY வடிவொத்த முக்கோணம் WET என நிறுவுக. மேலும் HE மற்றும் TEயின் மதிப்பை காண்க. ஓகேவா? ஸோ கண்டுபிடிக்கலாமா? இது என்ன கான்செப்ட்? ஸோ என்ன ஷேப்ஸில் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ ஷேப்ஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம அதிலிருந்து என்ன பண்ணலாம்? இந்த தெரியாத வேல்யூஸ் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வடிவத்த முக்கோணத்தோட கான்செப்ட் என்ன? ET divided by HY. ஓகேவா? ஸோ ஒத்த பக்கங்களை நம்ம என்ன பண்ணுவோம்? டிவைட் பண்ணுவோம். அப்போது EH divided by HW equal to YT divided by WY. ஓகேவா? ஸோ இங்கே கிவன் இருக்கிற வேல்யூஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அப்ளை பண்ணியிருக்கோம். ஓகேவா? இருக்கிற வேல்யூ இடியோட வேல்யூவும் நம்ம இஹெச்சோட வேல்யூஸ் மட்டும் தான் ஃபைன் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஒய் is டியோட வேல்யூவும் டபிள்யூ ஒய்யோட வேல்யூ 4 நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுவோம்? அப்படியே கிராஸ் மல்டிபிள். ஓகேவா? ஸோ ரெண்டுமே மூணுமே எப்படி இருக்குது? ஈக்குவலன்ஸாக தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? ஈக்குவல் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றும் லாஸ்ட் ஒன்றும் ஈக்குவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடியோட வேல்யூஸ் கிடச்சிரும். அதே வந்து செகண்ட் ஒன்றும் தேர்ட் ஒன்றும் ஈக்குவல் பண்ணோம் அப்படின்னா எந்த வேல்யூஸ் கிடச்சிரும்? இந்த இஹெச்சோட வேல்யூஸ் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அந்த கான்செப்ட் படி பாருங்கள். ET by 4 equal to 12 by 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 4 4 கேன்சல் ஆயிடுச்சுன்னா இடியோட வேல்யூ 12 சென்டிமீட்டர். ஓகேவா? அதே மாதிரி EH divide by 6 equal to 12 by 4ன்னு வருது. ஒரு நாள் நாலு, முன்னாங்க 12, ஆறு மூ 18. ஓகேவா? ஸோ இஹெச்சோட வேல்யூ 18. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நைன்த்து சம் பாருங்க. இதோட நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் ஓவர். ஓகேவா? ஸோ ட்ரையாங்கல் EAT வடிவொத்த முக்கோணம் BUN. So கோண அளவுகளை காண்க. ஓகேவா? ஸோ ரெண்டு ட்ரையாங்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, என்னென்ன ட்ரையாங்கிள்ஸ்மா? AET ஒன்று, அதே மாதிரியே BUN ஒன்று. ஓகேவா? ஸோ வடிவத்த முக்கோணங்களுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? அளவுகள் வந்து ஒரே மாதிரி இருக்கும், வடிவம் மட்டும்தான் வேறுபட்டு இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ இதனுடைய ஆங்கிள்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ஈக்குவலன்ஸாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதிலிருந்து பாருங்க.
இப்போ angle T equal to angle N, ஓகேவா? ஸோ ஆங்கிள் டியோட வேல்யூவும் ஆங்கிள் என்னோட வேல்யூ எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும்னு தெரியும். ஸோ ஆங்கிள் டியோட வேல்யூஸ் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்க? X degree plus 40 degree, ஓகேவா? ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணோம்? எக்ஸ் டிகிரியோட வேல்யூஸ் நம்ம கண்டுபிடிச்சி அதோட 40 ஆட் பண்ணால் என்ன தெரியும்? ஆங்கிள் என்னோட வேல்யூஸ் நமக்கு கிடைச்சிரும், ஓகேவா? So angle E equal to angle B, ஓகேவா? ஸோ இந்த கான்செப்டில் நம்ம எங்கே எடுக்கிறோம்? அந்த வடிவ ஒத்த முக்கோணங்கள் அந்த கான்செப்ட்லேருந்து தான் நம்ம இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம், ஓகேவா? அதே angle A equal to angle U equal to 2x degree. So already தெரியும், முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் எவ்வளோமா? 180 டிகிரி, ஓகேவா? ஸோ அந்த கான்செப்ட் படி இது மூன்று கோணங்கள். ஸோ ஆட் பண்ண அப்படின்னா x degree plus 40 degree plus x plus 2x equal to 180யா? So இதுலேருந்து பாருங்கள், எக்ஸ் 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 இங்கே 2x, அப்போ ஓவராலாக 4எக்ஸா? ஸோ 40 வந்து அடிஷனில் இருக்குது, ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போனால் சப்ராக்ஷனாக கன்வெர்ட் ஆகும். அப்போ 4x degree equal to 180 degree minus 40 degree. So 180லேருந்து 40 போயிடுச்சுன்னா எவ்வளோமா? 140, ஓகேவா? ஸோ அப்போ x degree equal to 140 degree. So X டிகிரியோட values எவ்வளோமா? 35 degree. So இப்போ என்ன பண்ணலாம்? அப்ளை பண்ணுறேன்னா அப்போ 35 ப்ளஸ் 40 எவ்வளோ? 75. இது வந்து எதனுடைய value? Angle T equal to angle என்னோட வேல்யூ, ஓகேவா? ஸோ ஆங்கிள் இ ஆங்கிள் பியோட வேல்யூ என்ன? X degree. So எக்ஸோட வேல்யூஸ் என்னது? 35. அதே angle A equal to angle U என்னதுமா? 2 into X degree. அப்போ 2 into 35 equal to 70 degree, ஓகேவா? ஸோ இதோட நமக்கு என்ன exercise 5.1 over, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நமக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா பித்தாகரஸ் தேற்றம். ஸோ கண்டிப்பாக இது 2 மார்க்ஸில் கேட்கக்கூடிய வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ப்ளஸ் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு டாபிக், ஓகேவா? ஸோ பித்தாகரஸ் தேற்றம் அப்படின்னு என்னமா? ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம், ஓகே? ஸோ அந்த கான்செப்ட் எப்படி இருக்கும்? AB square equal to AC square plus BC square, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இதில் நமக்கு கர்ணம்னா என்னன்னு தெரியணும், ஓகேவா? ஸோ ஒரு செங்கோண முக்கோணம் அப்படின்னாவே எப்படி இருக்கும்? ஏதாவது ஒரு கோணம் 90 டிகிரியாக இருக்கும், ஓகேவா? ஸோ ஒரு கோணம் 90 டிகிரி அப்படின்னா மற்ற ரெண்டு கோணமும் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக குறுங்கோணமாக இருக்கும், ஓகேவா? ஸோ குறுங்கோணம்னா என்ன சொல்லியிருக்கேன்? 90 டிகிரியை விட கம்மியான அளவு தான் நம்ம குறுங்கோணம்னு சொல்லியிருப்போம். எப்பயுமே ஒரு செங்கோணத்திற்கு ஆப்போசிட்டாக இருக்குது இல்லையா, ஓகேவா? ஸோ எதிர் பக்கம் தான் என்னவா இருக்கும்? கர்ணமாக இருக்கும், ஓகே? ஸோ இந்த கர்ணமானது மற்ற இரு பக்கங்களின், ஸோ வர்க்கம்னா என்னமா? ஸ்கொயர் டேர்ம்ஸ், ஓகேவா? ஸோ இங்கே ஏபி அப்படின்றது தான் கர்ணம். அந்த கர்ணத்தின் வர்க்கம், வர்க்கம்னா என்னது? ஸ்கொயர் டேர்ம்ஸ், ஓகேவா? அந்த வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம், ஓகேவா? அப்போ அந்த கான்செப்ட்லேருந்து என்ன சொல்லலாம்? AB square equal to AC square plus BC square, ஓகேவா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. எப்பயுமே கர்ணம் வந்து மற்ற இரண்டு அளவுகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஓகேவா? ஸோ நார்மலாக அளவு இருக்கும்போது highest values of the ஹைப்போட்டனஸ். ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், ஏபிசின்னு சொல்லி ஒரு செங்கோணம் முக்கோணம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் பாருங்கள், எப்பயுமே நாம் நார்மலாக எடுத்துக்கலாம், செங்கோணம் முக்கோணம் 90 டிகிரியில் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் கர்ணம். ஓகேவா? ஸோ இதில் 60 degree, 11 degree, 61 degree. Okay, so இப்போ 61 61ன்றப்ப இதுதான் கர்ணம். அப்போ கர்ணத்தின் வர்க்கங்களின் கூடுதலானது, வர்க்கங்களின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஓகே, ஸோ ஸ்கொயர் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணணும், ஆட் பண்ணிட்டு ஸ்கொயர் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ அந்த கான்செப்டில் எதனா என்ன ஆகும்? BC square equal to AC square plus AB square. ஓகேவா? ஸோ அதை நம்ம கொடுக்குற அளவு பொறுத்து இதனுடைய சமன்பாடு சேஞ்சஸ் ஆகும். ஓகே, அப்போ 61 ஸ்கொயர் ஈக்குவல் டு 60 square plus 11 square. 60 square பண்ணால் 3600, 11 ஸ்கொயர் பண்ணால் 121. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ண அப்படின்னா 3721. ஸோ 3721ன்றது என்னமா? இந்த 61ஓட ஸ்கொயர் டேர்ம்ஸ் தான். ஓகேவா? ஸோ இப்போ அதை பேஸ் பண்ணி ஒரு சம்ஸ் பார்க்கலாமா? ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு சம்ஸ் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, படத்தில் ஏபி பர்பண்டிகுலர் டு ஏசி. இந்த பர்பண்டிகுலர்னா என்னமா? செங்குத்து. செங்குத்து மீன்ஸ் அந்த இடத்துல 90 டிகிரி இருக்குன்னு. ஓகேவா? இந்த ஏபின்றது ஏசிக்கு எப்படி இருக்குது? செங்குத்தாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல 90 டிகிரி இருக்குன்னு மீனிங். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, முக்கோணம் ஏபிசியின் வகை. ஸோ ஏபிசின்றது என்ன முக்கோணம் கொடுத்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, இந்த ஏபின்றது ஏசிக்கு வந்து செங்குத்தாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக இது என்ன ஒரு முக்கோணமாக இருக்கும்? செங்கோண முக்கோணமாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ட்ரையாங்கல் ஏபிசியில் ஏபி மற்றும் ஏசி என்பன எவற்றை குறிக்கும்? ஓகேவா? ஸோ இந்த ஏபின்றதும் ஏசின்றதும் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இது என்னதுமா? இப்போ இங்கே பாருங்க, ஏபி மற்றும் ஏசி ஆனது செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள். ஓகேவா? ஸோ செங்கோணம்ன்றது இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக போடுறது. கண்டிப்பாக இதுக்கும் இதுக்கும் என்ன இருக்கும்? கம்பேரிசன் இருக்கும். ஓகேவா? ஸோ ஏபி ஏசின்றது என்னமா கொடுத்துருக்காங்க? அந்த செங்கோண முக்கோணத்தை தாங்கும் பக்கங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன? சிபியை எவ்வாறு அழைப்பாய்? சிபி அப்படின்றது என்னமா? கர்ணம். ஏன் அப்படின்னா செங்கோணத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்குது இல்லையா, அதனால அதை நம்ம கர்ணம்னு சொல்லுவோம். ஸோ டி கொஸ்டின் பாருங்க, fourth one, AC equal to AB. So இந்த ஏசியோட லென்த்தும் ஏபியோட லென்த்தும் ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா angle of B equal to angle of சியின் அளவுகளை என்ன? ஓகேவா? ஸோ இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் செங்கோணம்னாவே 90 டிகிரி. ஓகேவா? அப்போ இதனுடைய அளவும் இதனுடைய அளவும் ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அப்போ இந்த ரெண்டு கோணம் எப்படி இருக்கும்? ஓகேவா? ஸோ இது என்ன முக்கோணம்? இரு சமபக்க முக்கோணம். ஸோ ஏபியும் ஈக்குவலு, ஏசியும் ஈக்குவல். அப்போ இது என்ன முக்கோணம்? இரு சமபக்க முக்கோணம். ஸோ ஒரு கோணம் 90 டிகிரி அப்படின்னா ரிமைண்டிங் இருக்கிற ரெண்டு கோணம் என்னது? மற்ற ரெண்டு கோணமும் சமமாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி.
ஓகேவா? ஸோ இது 90 டிகிரினா கண்டிப்பாக இதனுடைய கூடுதலும் எப்படி இருக்கும்? 90ஆக இருக்கும். ஸோ 90ல் பாதி 45. அப்போது பி ஆங்கிள் பியோட வேல்யூ 45, ஆங்கிள் சியோட வேல்யூ 45. ஓகேவா? ஸோ அதே மாதிரி பாருமா எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டுடே ஹோம் ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாம்பிள் சம்ஸ் தான். ஓகேவா? ஸோ கொஷின் பாருங்க. ஒரு செங்கோண முக்கோணமானது 5 டிகிரி, 12 டிகிரி, 13 சென்டிமீட்டர் அளவுகளை கொண்ட பக்கங்களை பெற்றிருக்க இயலுமா? ஸோ இயலுமா அப்படின்னு கேட்டப்ப நம்ம என்ன பண்ணணும்? பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நான் என்ன சொல்லியிருக்கேன்? கொடுக்கப்பட்ட அளவில் எது லார்ஜஸ்ட் வேல்யூவோ அதுதான் கர்ணம். ஓகேவா? அப்போ 13 அப்படின்றது தான் கர்ணம். ஸோ மீதி ரெண்டு அளவுகள் 5 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர். ஓகேவா? ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கலாமா, AB square plus AC square equal to BC square. So இந்த ஃபார்மேட்டில் நம்ம இந்த அப்ளை பண்ணோம்னா ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? ஸோ சேம் ப்ராசஸ்லேயே நம்ம 13th சம்மும் அதே சேம் ப்ராசஸ் தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் போயிடலாமா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புள்ளி வழியே செல்லும் கோடுகள். ஓகேவா? ஸோ ஒரு புள்ளி வழியே நமக்கு ஆல்ரெடி தெரியும், ஒரு புள்ளி வழியே எண்ணற்ற கோடுகளை நம்மளால் வரைய முடியும். ஓகேவா? ஸோ ஒரு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு பாயிண்ட்ல நம்ம 2 லைன் வரையலாம், 3 வரையலாம், 4 வரையலாம், அப் டு எவ்வளோ வேணாலும் வரையலாம். ஓகேவா? ஸோ அதுதான் ஒரு புள்ளி வழியே செல்லும் கோடுகள். ஓகேவா? இங்கே பாருங்கள், 3 அல்லது அதற்கு மேற்பட்ட கோடு ஒரு புள்ளி வழியே செல்கின்றன. ஓகேவா? ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டிற்கு மேற்பட்ட கோடுகள் என்ன பண்ணலாம், ஒரு புள்ளியின் வழியே செல்லும்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டாபிக் பாருங்க, முக்கோணத்தின் நடுக்கோடு. ஓகேவா? ஸோ முக்கோணத்தின் நடுக்கோடு அப்படின்னு என்னமா சொல்லியிருப்போம்? இப்போ ஒரு முக்கோணம் இருக்கு. நடுக்கோடுனா என்னது? இந்த உச்சியில இருந்து இந்த கீழே பேஸ் இருக்குது இல்லையா? So for example A B C. ஓகேவா? ஸோ முக்கோணத்தின் நடுக்கோடு அப்படின்றது ஏயின், அதாவது முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உச்சியில் இருந்து வரையப்படும் கோடானது அதற்கு அடிப்பக்கத்தை இரு சமமாக பிரிக்கும். ஓகேவா? ஸோ இந்த லைன் என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிசியை ரெண்டு சமமாக பிரிக்குமா. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து நம்ம ஓன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த OB which is equal to ஓசியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ ஏயின் முனையில் இருந்து வரையப்படும் கோடானது, ஓகேவா, இந்த ஏபிசி என்ன பண்ணும், சம அளவில் பிரிக்கும். ஸோ அந்த பிரிக்கிற இந்த கோடு தான் நம்ம என்ன சொல்கிறோம், முக்கோணத்தின் நடுக்கோடுன்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? ஸோ இங்கே பாருங்க, படத்தில் ஏபிசி என்பது ஒரு முக்கோணம் என்க. ஏஎம் என்பது அதன் நடுக்கோட்டில் ஒன்றாகும். So BM equal to 3.5 centimetre எனில் ஏசியின் நீளம் காண்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்னம்மா சொல்லியிருக்கேன்?
இப்போ ஏயிலிருந்து, ஏயின் முனையிலிருந்து தான் ஒரு லைன் ட்ரா பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த எம் ஆனது என்ன பண்ணும்? இந்த பிஎம்மையும் இந்த, அதாவது பிசியை வந்து ரெண்டாக பிரிச்சிருது. ஓகேவா? அதுதான் நம்ம கான்செப்ட். அப்போ என்ன ஆகும்? இந்த பிஎம் ஈக்குவல் டு எம்சியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி என்ன சொல்லிட்டாங்க? பிஎம்மோட வேல்யூ 3.5ன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த ஏசியோட வேல்யூஸ் என்னவா இருக்கும்? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏஎம் என்பது நடுக்கோடு, எம் ஆனது பிசியின் நடுப்புள்ளியாகும். BM equal to 3.5 centimetre எனில் BC equal to BM. ஓகேவா? ரெண்டு டிஸ்டன்ஸும் எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். ஸோ நீளத்தை போல இரு மடங்கு. ஓகேவா? அப்போ இது ஓவரால் லென்த் எப்படி இருக்கும்? ஸோ நம்ம கீழே பாருங்க போடுறேன். அப்போது BC equal to BM plus MC. ஓகேவா? ஸோ ஒன்று 3.5னா இன்னொன்று என்னவா இருக்கும்? 3.5. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 7 சென்டிமீட்டர். அப்போ பிசியோட வேல்யூஸ் என்ன? 7 சென்டிமீட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் போயிடலாமா? ஸோ நெக்ஸ்ட் டாபிக் பாருங்கள் என்னென்னு. நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா நடுக்கோட்டு மையம். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தது என்ன அப்படி பார்த்தோம்? ரீசெண்டாக என்னமா பார்த்தோம்? முக்கோணத்தின் நடுக்கோடு. ஓகேவா? ஸோ முக்கோணத்தின் நடுக்கோடு என்பது என்ன? அடிப்பக்கத்தை, அது அந்த நடுக்கோடானது அடிப்பக்கத்தை இருசமமாக பிரிக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் நடுக்கோடு. ஓகே, ஸோ இது என்ன சொல்லிட்டாங்க? நடுக்கோட்டு மையம். ஓகேவா? அந்த நடுக்கோட்டோடைய மையத்தை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அது எப்படி இருக்கும்னு பாருங்க. ஒரு முக்கோணத்தின் நடுக்கோடு மையத்தை, ஓகேவா? ஸோ மையம் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா பாருங்க, நடுக்கோட்டு மையமானது உச்சி புள்ளியிலிருந்து சம தொலைவில் இருக்கும். ஓகேவா? அதாவது இப்போ நடுக்கோட்டு மையம், அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த உச்சி புள்ளியிலிருந்து சம தொலைவில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ நடுக்கோட்டு மையம்ன்றது என்ன பண்ணும்? இந்த முக்கோணத்துக்கு உட்புறமாக தான் அமையும். ஓகேவா? ஸோ அந்த நடுக்கோட்டு மையம் என்ன பண்ணும்? அடிப்பக்கத்தை இரு சமமாக பிரிக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது கான்செப்ட். ஸோ இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு. எப்பொழுதும் ஒரு முக்கோணத்தின் உள்பகுதியிலேயே அமையும். ஓகேவா? ஸோ நடுக்கோட்டு மையம்ன்றது முக்கோணத்தினுடைய இன்சைட், ஸோ உள்ள மட்டும்தான் அமையும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எல்லா இடத்துலையும் அதே மாதிரி நடுக்கோட்டு மையம் வந்துச்சுன்னா என்னதுமாகும்? இது சென்டர் ஒன்னா எல்லா கோடுகளும் வெட்டும் அந்த சென்டர் புள்ளி தான் நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம்? நடுக்கோட்டு மையம் சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ இது என்ன பண்ணும்? பேஸ் கீழே இருக்கிறத ரெண்டு சரிசமமாக பிரிச்சிடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது வந்து நம்ம ஓன்னு கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா இந்த பிசிஏ இந்த ஓன்றது சரிசமமாக பிரிச்சிருச்சு. அப்போ என்ன வேல்யூ? ஓபி ஈக்குவல் டு ஓசின்னு சொல்லிடலாமா? ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல என்ன வரும்? இந்த இடத்துல இது எம்னு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா ஏஎம் ஈக்குவல் டு எம்சி. ஓகேவா? ஸோ அதுதான், அதாவது நடுக்கோட்டு மையம்ன்றது முக்கோணத்தின் உட்பகுதியில் அமையும். அந்த ஏன் உச்சிலிருந்து வர புள்ளி என்ன பண்ணும்? அடிப்பக்கத்தை இரு சமமாக பிரிக்கும். ஓகேவா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? ஸோ எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு. படத்தில் ஜியானது முக்கோணத்தின் XYZின் நடுக்கோட்டு மையமாகும். ஓகேவா? ஸோ இது சென்டரா உள்ளதான் நம்ம பிரியும். ஸோ இதுதான் என்னது? நடுக்கோட்டு மையம் சொல்லிட்டாங்க. So GL equal to 2.5 centimetre எனில் XLஇன் நீளம் காண்க. ஓகேவா? ஸோ இந்த GLோட நீளம் எவ்வளோமா?
2.5 centimetre. ஓகேவா? ஸோ இன்னொன்று எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸ்எல், ஓகேவா? ஸோ இந்த கோட்டில் வர நடுக்கோட்டு மையம் எப்படி பிரிக்கும்? 2:1 அப்படின்ற ரேஞ்சில் தான் பிரிக்கும். ஓகேவா? ஸோ இது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒய்ஜின்றது தான் 2. அப்போ ஒரு முக்கோணத்தை மூன்று பகுதி. ஓகேவா? ஸோ மூன்றில் ரெண்டு பங்கு வந்து எக்ஸு ஜிக்கும் ஜிஎல்ன்றது ஒரு பங்காகவும் பிரியும். ஓகேவா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. ஜி ஆனது நடுக்கோட்டு மையம் என்பதால் XG is to GL equal to 2.1. ஓகேவா? 2:1 ரேஷியோவில் தான் அது பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஆல்ரெடி நமக்கு தெரியும் தானே? ஸோ கிராஸ் மல்டி, ஸோ பார்டரில் இருக்கிற ரெண்டும் மல்டிஃபிகேஷன் ஈக்குவல் டு இந்த இன்சைடில் இருக்கிற ரெண்டும் மல்டிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ அந்த மல்டிஃபிகேஷன்ஸ் ப்ராசஸ் படி எக்ஸ்ஜி என்ன பண்ணியிருக்காங்க இதில் பார்த்தீங்கன்னா புரியும். Okay, so XG is to GL equal to 2:1. ஓகேவா? அப்போது இது வந்து 2:1ன்ற ரேஷியோ, அதாவது எக்ஸ்எல்ன்றது மூணு பங்கு. ஓகேவா? அதில் எக்ஸ்ஜின்றது ரெண்டு பங்காகவும் ஜிஎல்ன்றது ஒரு பங்காகவும் தான் நம்ம பிரிச்சிருக்கோம். ஓகேவா? புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இப்போ பாருங்க. அப்போ XG is to GL equal to 2:1. அப்போது என்ன பண்ணுறோம்? அவுட்டர் சைடில் இருக்கிற ரெண்டையும் மல்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு இந்த இன்சைடில் இருக்கிற ரெண்டும் மல்டிஃபிகேஷன் பண்ணும். ஓகேவா? ஸோ இதுக்கான ஃபார்முலாஸ் நம்ம ஷார்ட்டாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, A is to B equal to C is to டிஆர்னு என்ன பண்ணுவோமா? AC equal to BD. So இதுதான் ஃபார்மேட். இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இதுலேருந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்ஜியோட வேல்யூஸ் என்னது? 5 சென்டிமீட்டர்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ 2 into 2.5 வந்து 5 சென்டிமீட்டர். அப்போ எக்ஸ்எல்லோட வேல்யூஸ் என்னமா? XG plus GL. ஓகேவா? ஸோ எக்ஸ்ஜியோட வேல்யூ 5, ஜிஎல்லோட வேல்யூ 5 சென்டிமீட்டர். ஓகேவா? ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணால் 7.5 சென்டிமீட்டர்னு உனக்கு கிடைச்சிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. YM equal to 3.5 centimetre. அப்போ ஜிஎம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும் XY is to ஜிஎம்ன்றது 2:1 ரேஷியோவில் தான் பிரிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? அப்போது ஒய்எம்ன்றது எத்தனை ரேஷியோவில் இருக்குது? மூணு ரேஷியோவில் இருக்குது. ஓகேவா? மூணு பங்கு. அதில் ஒய்ஜின்றது ரெண்டு பங்காகவும் ஜிஎம்ன்றது ஒரு பங்காகவும் இருக்குது. ஓகேவா? அப்போது ஒய்எம் அதில் ஜிஎம்ன்றது என்னதுமா? ஜிஎம்ன்றது ஒரு பங்காக இருக்குது. ஓகேவா? மூணில் ஒரு பங்கு. அப்போ என்ன பண்ணலாம்? 9.3ல் 3ன்னு போயிருமா? ஓகேவா? 1 3 are 3, 3 3 are 9, 1 3 are. அப்போ ஜிஎம்மோட வேல்யூஸ் என்ன? 3:1 சென்டிமீட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா முக்கோணத்தின் செங்கோணம். ஓகேவா? ஸோ முக்கோணத்தின் செங்கோணம்னா என்னதுமா? அந்த நடுக்கோட்டு, முக்கோணத்தின் நடுக்கோடு இருக்கு இல்லையா? ஸோ அந்த நடுக்கோணானது என்ன பண்ணும்? ஒரு செங்கோண முக்கோணத்தை ஏற்படுத்தும். ஓகேவா? அதை எப்படி சொல்லிடலாம்? இந்த ஏடி அப்படின்ற லைனு பிசிக்கு பர்பண்டிகுலர். ஸோ இந்த பர்பண்டிகுலர் அப்படின்னு என்னமா? செங்குத்தாக இருக்கும்னு அர்த்தம். ஓகேவா? அப்போது இந்த ஆங்கிள் டி என்னவா இருக்கும்? ஏடிசி வந்து 90 டிகிரியாக இருக்கும். ஓகேவா? ஸோ டியோட வேல்யூஸ் வந்து 90 டிகிரியாக இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த பக்கம் எப்படி இருக்கும்? கர்ணமாக இருக்கும்.
ஓகேவா? ஆல்ரெடி நமக்கு இது கான்செப்ட் என்ன தெரியும்? பிடி ஈக்குவல் டு டிசி எப்படிமா இருக்கும்? சமமாக இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, முக்கோணத்தின் மைய குத்துக்கோடுகள். ஸோ மைய குத்துக்கோடுகள் அப்படின்றது என்னம்மா? ஓகேவா? ஸோ செங்கோடு பார்த்தாச்சு, இப்போ மைய குத்து கோடுகள். ஸோ அதில் 3 டாபிக் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா குத்துக்கோடு. ஸோ குத்துக்கோடு அப்படின்றது இப்போ ஒரு லைனில் இப்படி பர்பண்டிகுலராக, ஓகேவா? ஸோ பர்பண்டிகுலர்னாவே இந்த இடத்துல 90 டிகிரி வந்துடும், ஆமாவா? ஸோ இதில் எப்படி இருக்கும் அப்படின்னா, சப்போஸ் ஏ பி இது சி இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் எப்படி இருக்கும்? BC it's not equal to ஏசியாக இருக்கும். ஸோ குத்துக்கோடுன்றது எந்த இடத்துல வேணாலும் வரலாம். ஓகேவா? ஸோ நீ புக்கை பார்த்தோன்னா உனக்கு தெரியா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், குத்துக்கோடு முக்கோணத்தின் மைய குத்துக்கோடு அப்படின்றது அந்த லைன்ஸில் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? ஆனால் என்ன இருக்கும்? செங்கோண முக்கோணமாக இருக்கும். ஆனால் ஏபி வந்து not equal to பிபியாக இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஏபி என்பது ஒரு கோட்டு துண்டு, எல் ஆனது ஏபியை செங்குத்து, பி என்பது குத்துக்கோடு அடியாகும். ஓகேவா? ஸோ இந்த பின்றது என்னது? அடி, குத்துக்கோட்டின் அடியாகும். இங்கு ஏபின்றது பிபிக்கு நாட் ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? ஸோ இருசம வெட்டி மைய குத்துக்கோடுனா என்னது? இருக்கிற லைன்ஸை ரெண்டாக சரிசமமாக பிரிக்கும். ஸோ இந்த இடத்துல எப்படி பண்ணலாம்? BM PM which is equal to எம்கியூவாக இருக்குமா? ஓகேவா? ஸோ இந்த L1 அப்படின்ற கோடு வந்து இந்த பிக்யூவை இருசமமாக பிரிச்சிருக்குது. ஸோ மைய குத்துக்கோடும் சேம் கான்செப்ட் தான். அந்த L2ன்ற லைன் என்ன பண்ணியிருக்குது? இந்த XYயை இருசமமாக பிரிச்சிருக்கு. ஓகேவா? ஸோ பர்பண்டிகுலர் அப்படின்னா என்னமா? 90 டிகிரியாக இருக்கும். ஓகேவா? ஜஸ்ட் நாமெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா. ஸோ நெக்ஸ்ட்டு இது சுற்றுவட்ட மையம். ஓகேவா? ஸோ இதுதான் சுற்றுவட்ட மையம். ஓகேவா? ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் சுற்று மையக்குத்து கோடுகளும் சந்திக்கும் புள்ளி அதன் சுற்றுவட்ட மையமாகும். ஓகேவா? ஸோ அந்த அதாவது முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் மூன்று பக்கங்களின் மைய குத்துனா இது. ஓகேவா? ஸோ அது என்ன ஆயிருக்கும் ஒரு புள்ளியில். இப்போ இங்கே பாருங்க, நான் என்ன சொல்கிறேன்னு. இப்போ இது எஸ்ன்றதாமா சென்டர் பாயிண்ட். ஓகேவா? ஸோ இங்கேருந்து ஒரு ரவுண்ட் சர்க்கிள் பண்ணோம் அப்படின்னா இந்த முக்கோணத்தின் மூன்று முனைகளும் அது எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அந்த ரவுண்ட்ஸில் டச் ஆன மாதிரி இருக்கும். அதுதான் என்னது? சுற்றுவட்ட மையம். ஓகேவா? அதே மாதிரி இன்னொன்று என்ன இருக்கும் அப்படின்னா உள்வட்ட மையம்னு இருக்குது. ஸோ அப்போ உள் சைடில் வந்து மூணு பக்கமும் அவங்க என்ன ஆயிருக்கும்? டச் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து என்ன பண்ணியிருக்கும்? இந்த மைய குத்துக்கோடு இருக்குது இல்லைங்களா, இந்த குத்துக்கோடு வந்து கீழே இருக்கிற பேஸ் அடிப்பக்கத்தை ரெண்டு சமமாக பிரிச்சிருக்கு. ஓகேவா? அதாவது இந்த எஸ்ன்ற லைன்ஸ் வந்து இந்த பிசியும் சரி ஏசியும் சரி இந்த ஏபியும் சரி எப்படி பிரிச்சிருக்குது? சரிசமமாக அளவில் பிரிச்சிருக்கு. ஓகே, ஸோ இதனுடைய வேல்யூஸ் ஈக்குவலாக இருக்கும்.
ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்னது? முக்கோணத்தின் கோண இருசம வெட்டி. ஓகேவா? ஸோ ஒரு கோணத்தை அது சென்டர்லேருந்து வர ஏரோ வந்து என்ன பண்ணிக்கும்? இரு சமமாக பிரிக்கும். ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது வந்து 60 டிகிரின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இருசமமாக பிரிக்கிறது எப்படிமா? மேலே 30 டிகிரி, கீழே 30 டிகிரி. ஓகேவா? ஸோ ஒரு முக்கோணத்தின் சமவெட்டி எப்படி இருக்கும்? இரு சமமாக ரெண்டு ஒரு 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 கோணத்தை வந்து சரிசமமாக பிரிக்கிறது தான் முக்கோணத்தின் கோண இரு சம வெட்டிகள்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி உள்வட்ட மையம்னா என்ன சொன்னேன்? உள் சைடில், அதாவது ஐன்றது என்னமா? மைய குத்துக்கோடு, நடுக்கோட்டு மையம் சொல்லுவாங்க. ஓகே, ஐன்றது நடுக்கோட்டு மையம். அப்போ அதிலிருந்து நம்ம ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? மூன்று பக்கங்களையும் டச் ஆன மாதிரி நம்மளால் என்ன பண்ணோம்? வரைய முடியும். ஸோ அதுதான் என்ன சொல்லியிருக்காங்க? உள்வட்ட மையம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை பேஸ் பண்ணி ஜஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு புரியல அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஜஸ்ட் பாருங்கம்மா, நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் 5.2 எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஜஸ்ட் நம்ம இன்ட்ரடக்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அதை பாருங்கள், அது very very important. Okay, thank you.